வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் தர்ஷினி சிவசுதன். முதலில் இலங்கை செய்திகள்.
கத்திமுனையில் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகம். நாடளாவிய ரீதியில் வைத்தியர்கள் பணி பகிஷ்கரிப்பு.
அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் அடையாள பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். அதன்படி இன்றைய தினம் காலை எட்டு மணி முதல் இருபத்தி நான்கு மணித்தியால அடையாள பணி பகிஷ்கரிப்பினை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. நேற்று பிற்பகல் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் நிர்வாகக் குழு நடத்திய கலந்துரையாடலை தொடர்ந்து இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. நேற்றைய முன்தினம் அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் வைத்தியர் விடுதியில் முப்பத்தி இரண்டு வயதான பெண் வைத்தியர் ஒருவர் கத்தி முனையில் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்ட சம்பவம் பதிவாகியிருந்தது. இதற்கு நீதி கோரி வைத்தியர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வலியுறுத்தியும் இச்சம்பவத்திற்கு எதிரான கண்டனமாகவும் அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் இந்த பணி பகிஷ்கரிப்பை அறிவித்திருந்தது. மேலும் இதுபோன்ற சம்பவங்கள் வைத்தியர்களுக்கு, குறிப்பாக பெண் வைத்தியர்களுக்கு பணியிடத்தில் உள்ள பாதுகாப்பு அச்சுறுத்தல்களை வெளிப்படுத்துவதாகவும் அரசாங்கம் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வலியுறுத்தியுள்ளது. இதன்படி அரச வைத்திய அதிகாரிகள் சங்க உறுப்பினர்கள் தனியார் பயிற்சி மற்றும் மாற்றுப் பணிகளை தவிர்த்து ஒருமைப்பாட்டுடன் இந்த பணி பகிஷ்கரிப்பில் பங்கேற்றனர்.
தண்டனைகளில் படையினர் பாதுகாக்கப்பட்டதன் துணிவே நாட்டின் முன்னாள் படைத்தரப்பின் குற்றங்கள் அதிகரிக்க வழிவகுத்தது. முன்னாள் தவிசாளர் நிரோஷ்.
நாட்டில் முன்னாள் படையினரால் பாரிய குற்றச் செயல்கள் அதிகரிக்கப்பட்டுள்ளமைக்கு நாட்டில் tamil மக்களுக்கு எதிராக அரச இயந்திரமும் இராணுவமும் மேற்கொண்ட மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களுக்கு எவ்வித பொறுப்பு கூறலும் இடம்பெறாது சட்டத்தில் இருந்து படையினரை அரசு பாதுகாத்து வரும் துணிவுதான் இந்த நிலைமைக்கு காரணம் என்பதை ஒட்டுமொத்த நாடும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இவ்வாறு வலிகாமம் கிழக்கு பிரதேச சபையின் முன்னாள் தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்தார். இன்று நாட்டின் நீதிமன்றத்தின் உள்ளே படுகொலை நடக்கின்றது. வைத்தியசாலையில் பணியாற்றிய பெண் வைத்தியர் அரச வளாகத்தினுள் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாக நேர்கின்றது. சாதாரணமான துப்பாக்கி பிரயோகங்கள் எங்கும் நடக்கின்றன. இவற்றிற்கு பின்னால் முன்னாள் இராணுவத்தினர் உள்ளனர். நாட்டின் போலீஸ் மா அதிபராக பதவி வகித்தவர் நீதிமன்ற கட்டளைக்கு மதிப்பளிக்காமல் மறைந்துள்ளார்.
அவருக்கு பகிரங்க பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலைமை நாட்டின் பாதுகாப்பு தரப்பு மற்றும் சட்ட ஒழுங்கை நிலைநாட்ட வேண்டிய போலீஸ் தரப்பின் தொழில்சார் ஒழுக்கத்தை பகிரங்கப்படுத்தி நிற்கின்றது. படைகளின் தொழில் முகப்படுத்தலின் ஒழுக்கமின்மைகளை வெளிக்காட்டுகின்றன. சாதாரணமாக இவற்றை படைகளில் இருந்து விலகியோர் என்று கைவிரித்துவிட முடியாது. படைகளில் பணியாற்றிய மனிதர்கள் உயர் ஒழுக்கம் மற்றும் கட்டளைகளை நிறைவேற்றும் தகுதியை அவர்களது சேவைக்கால பயிற்சி மற்றும் சத்திய பிரமாணங்களின் வாயிலாக பெற்றிருக்க வேண்டும். இது இலங்கையில் நடைபெறவில்லை. காரணம், tamil மக்கள் மீது படைகளில் இருந்தவர்கள் மேற்கொண்ட அத்தனை பாலியல் வல்லுறவுகள், மிலேச்சத்தனமான படுகொலைகள், சிறார் படுகொலைகள், மிலேச்சத்தனமான மனித உரிமை மீறல்களை படைத்தரப்பு செய்த போதும் அவற்றுக்கு அரச பாதுகாப்பு அளிக்கப்பட்டதன் விளைவே இலங்கையில் இராணுவ ஒழுக்கம் மற்றும் போலீசாரின் ஒழுக்கம் புகட்டப்படாத குற்ற கலாச்சாரத்திற்கான அடிப்படை என்பதை அரச இயந்திரம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். பல சந்தர்ப்பங்களில் நாட்டின் ஜனாதிபதிகள் பொது மன்னிப்பு அதிகாரத்தினை பயன்படுத்தி கூட tamil மக்கள் மீது மிலேச்சத்தனமான கொலைகளை புரிந்த படைத்தரப்பினரை குற்றத்திற்கான தண்டனையில் இருந்து பாதுகாத்துள்ளனர். இவ்வாறான மனித நாகரிகமற்ற சட்டத்திற்கும் நீதிக்கும் ஏற்புடையதல்லாத கலாச்சாரம் தமிழர்களுக்கு எதிரான சிங்கள பேரினவாதத்தின் வெற்றியாக அரசும் மாறி மாறி ஆட்சியேறிய அரசாங்கங்களும் கட்டி வளர்த்த கலாச்சாரம்தான் இன்று நாடே குற்றத்திற்குள் மூழ்க காரணமாக உள்ளது. இந்த நிலையில் துரிதமாக மக்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். tamil மக்களுக்கு எதிரான விடயங்களை படையினரை பாதுகாக்கின்றோம் என்ற அரசாங்கம் பாதுகாக்கக்கூடாது. குற்றங்களுக்கு பொறுப்பு சொல்லாத கலாச்சாரம் ஒருபோதும் குற்றங்கள் மீள நிகழாமையை உறுதிப்படுத்தாது. இவ்வாறு முன்னாள் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா நிரோஷ் தெரிவித்தார்.
புலிகளின் தலைவர் வீரச்சாவு அறிவிப்பு பின்னணியில் இந்திய புலனாய்வுத்துறை என்கிறார் பொன் சுதன்.
தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் வீரச்சாவை அறிவித்தவர்கள் இறுதிப் போரில் மக்களை சுட்டுவிட்டு வெளிநாடுகளுக்கு தப்பியோடியவர்களே என பொன் சுதன் தெரிவித்துள்ளார். யாழ் வடமராட்சி கிழக்கில் அமைந்துள்ள சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழீழ தேசிய தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் இறுதிக்கட்ட போரில் உயிரிழந்து விட்டதாக கூறி அவருக்கான வீரச்சாவு அறிவித்தலை புலம்பெயர் தேசத்தில் உள்ள அமைப்பு ஒன்று அறிவித்துள்ளது. இத்தனை வருடங்களாக அமைதியாக இருந்த இவர்களை தற்பொழுது யார் தூண்டிவிட்டது? இவர்களுக்கு தலைவர் இருக்கிறாரா இல்லையா என அறிவிக்க வேண்டிய அவசியம் என்ன?
இவர்கள் எல்லோரும் முன்னாள் போராளிகள் இல்லை. இவர்கள் கொண்ட கொள்கையை மறந்து இறுதிப் போரில் தாங்கள் தப்பிப்பதற்காக மக்களை சுட்டுவிட்டு சென்றவர்கள். tamil மக்கள் அரசியல் ரீதியாக ஒன்று சேரும் போதெல்லாம் போலி அறிவிப்புகளை வெளியிட்டு மக்களை திசை திருப்புகின்றார்கள். இலக்கிலிருந்து அவர்களை அகற்றுகின்றார்கள். இவர்கள் அனைவரும் இந்திய புலனாய்வு துறையான ரோ அமைப்பின் நிகழ்ச்சி நிரலின் கீழ் இயங்குபவர்கள். இரண்டு அணிகளாக பிரிந்து போலி அறிவிப்புகளை செய்து மக்களை நம்ப வைத்து பணம் சேர்க்கும் தந்திரத்தில் இதுபோன்ற புலம்பெயர் அமைப்புகள் சிலர் செயற்பட்டு வருகின்றார்கள். ஒரு அணியினர் துவாரகா இருக்கின்றார் என்றும் இன்னொரு அணியினர் தலைவர் பிரபாகரன் இல்லை என்றும் பிரச்சாரம் செய்து பணம் சேர்க்கிறார்கள். இந்த இரண்டு அணியினரும் ஒரே நிகழ்ச்சி நிரலின் கீழ் செயற்படுகின்றவர்கள். முன்னாள் போராளிகள் என வெளிநாடுகளில் இருந்து இதுபோன்ற அறிக்கைகளை விடுபவர்கள் உண்மையான போராளிகள் இல்லை. உயிருக்கு பயந்து காக்க வேண்டிய மக்களை சுட்டுவிட்டு தப்பியோடியவர்கள். இவர்கள் தற்பொழுது புலிகளின் பணத்தை சுருட்டியவர்களுடன் இணைந்து இவ்வாறான போலி அறிவிப்புகளை விடுகின்றனர். இது தொடர்பில் புலம்பெயர் தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் அவதானமாக இருப்பதுடன் இவர்களை எமது தேசிய ரீதியான பயணத்தில் இருந்து அகற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களுக்கு ஆசிரிய நியமனம். ராதாகிருஷ்ணனின் கோரிக்கைக்கு பின்னால் மர்ம அரசியல் காய் நகர்த்தல்.
இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆசிரிய நியமனம் கொடுக்க வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணனின் கோரிக்கைக்கு பின்னால் மலையக கல்வி வளர்ச்சிக்கு அப்பாற்பட்ட மர்ம அரசியல் காய் நகர்த்தல் உள்ளதாகவே சந்தேகம் கொள்ள தோன்றுகின்றது என்று சமூக செயற்பாட்டாளர் அருட்தந்தை மா சக்திவேல் தெரிவித்தார். மலையகத்தில் படித்த பட்டதாரிகள் உட்பட நூற்றுக்கணக்கான வேலையற்ற tamil மொழியிலான பட்டதாரிகள் வேலையின்மை காரணமாக வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் மலையக கல்வித்துறை சார்ந்து அவர்களை ஆசிரியர் சேவையில் உள்வாங்கும் சமூக எழுச்சி வேலை திட்டத்தை முன்வைக்காது அவர்களை புறந்தள்ளி மலையக கல்வி வளர்ச்சிக்கு இந்தியாவிலிருந்து ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆசிரியர் நியமனம் கொடுக்க வேண்டும் என்ற நாடாளுமன்ற உறுப்பினர் ராதாகிருஷ்ணனின் கோரிக்கைக்கு பின்னால் மலையக கல்வி வளர்ச்சிக்கு அப்பாற்பட்ட மர்ம அரசியல் காய் நகர்த்தல் உள்ளதாகவே சந்தேகம் கொள்ள தோன்றுகின்றது என அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
தற்பொழுது இந்தியாவில் இயங்கும் அதி தீவிரவாத சமய இயக்கமான சிவசேனா போன்ற அமைப்புகள் பல்வேறு முகங்களோடு மலையகத்தில் தமது கூடாரங்களை அமைத்து பலப்படுத்தி வரும் சூழ்நிலையில் இந்தியாவில் இருந்து ஆசிரியர்களை வரவழைத்து அவர்களுக்கு மலையகத்தில் ஆசிரியர் நியமனம் கொடுக்க வேண்டும் என்பது மறைமுக இந்திய அரசியல் நலன்களுக்கான கோரிக்கையாகவே சிந்திக்க வேண்டும். மலையக மக்கள் இந்நாட்டில் இன்னும் ஒரு தேசிய இனமாக வளர்ந்துள்ளதோடு இந்திய வம்சாவளியினர் என தம்மை அடையாளப்படுத்தாது மலையக tamil என்றே அடையாளப்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கை அரசியலில் வலுப்பெற்றுள்ளது. இதனை விரும்பாத இந்திய அடிவருடி அரசியல்வாதிகளும் அவர்களின் கைக்கூலிகளும் மலையகத்தில் இயங்கி வரும் சூழல் நிலையில் இந்திய ஆசிரியர் நியமன கோரிக்கை என்பது மலையக மக்களின் அரசியல் சிந்தனையை அளிக்கும் வேலை திட்டங்களில் ஒன்றாகவும் இன அழிப்பின் இன்னும் ஒரு வடிவமாகவுமே பார்க்க வேண்டியுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார்.
அங்கஜன் ராமநாதனுக்கு எதிராக விசாரணையை முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை.
சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன, முன்னாள் துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ மற்றும் குழுக்களின் முன்னாள் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் ஆகியோருக்கு எதிராக விசாரணையை முன்னெடுக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க உள்ளது. இதன்படி தங்கள் பதவிக்காலத்தில் அதிகமாக எரிபொருள் பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டுகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க இன்று சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்னவிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். முன்னாள் சபாநாயகர் மஹிந்த யாப்ப அபேவர்தன ஜனவரி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஒன்பது வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். மேலும் எரிபொருளுக்காக முப்பத்தி மூன்று மில்லியன் செலவிட்டுள்ளார். துணை சபாநாயகர் அஜித் ராஜபக்ஷ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஆறு வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார். இதன் செலவு பதிமூன்று மில்லியன் ஆகும். அப்பொழுதைய குழுக்களின் துணைத் தலைவர் அங்கஜன் ராமநாதன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் எரிபொருளுக்காக ஏழு மில்லியன் இழப்பை ஏற்படுத்திய நான்கு வாகனங்களை பயன்படுத்தியுள்ளார் என்று ரத்நாயக்கா கூறினார். இன்று நான் சமர்ப்பிக்கும் ஆவணங்கள் நாடாளுமன்றத்தின் நிதி இயக்குநரால் சான்றளிக்கப்பட்டுள்ளன. இந்த நபர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு சபாநாயகரிடம் கேட்டுக்கொள்கின்றேன் என்று அவர் மேலும் கூறியுள்ளார்.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் பலாத்காரம், சந்தேக நபர் கைது.
அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவரை பாலியல் பலாத்காரம் செய்ததாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் தேடப்பட்டு வந்த சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். ராணுவத்தில் இருந்து தப்பிச் சென்ற சந்தேக நபர் கல்நேவ பகுதியில் இருந்து கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். திங்கட்கிழமை இரவு நிபுணத்துவ பயிற்சியில் ஈடுபட்டிருந்த முப்பத்தி இரண்டு வயது வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்துவிட்டு தப்பியோடிய நபரை பிடிக்க பல போலீஸ் குழுக்கள் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளன.
சந்தேக நபர் கல்நேவ பிரதேசத்தைச் சேர்ந்த கிரிபத்தலகே நிலந்த மதுரங்க ரத்நாயக்க என அடையாளம் காணப்பட்டுள்ளார். சந்தேக நபர் முன்னர் வேறு ஒரு வழக்கு தொடர்பில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த நிலையில் வைத்தியரை தாக்கியதாக கூறப்படும் குற்றச்சாட்டின் பேரில் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராணுவ சேவையில் இருந்து தப்பிச் சென்ற முப்பத்தி நான்கு வயதுடைய சந்தேக நபர் இன்று கல்நேவ பிரதேசத்தில் விசேட போலீஸ் குழுவினால் கைது செய்யப்பட்டுள்ளார். செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
பெரியார் தமிழர்களை பற்றி சொன்னது அவமானப்படுத்த அல்ல, நிர்மலா சீதாராமனுக்கு எம்பி கனிமொழி விளக்கம்.
tamil மொழியை காட்டுமிராண்டி மொழி என்று தந்தை பெரியார் குறிப்பிட்டது தொடர்பாக மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் புரிதல் இல்லாமல் பேசுவதாகவும் தமிழர்கள் மீது அக்கறை கொண்டே பெரியார் அவ்வாறு கூறியதாகவும் திமுக எம்பி கனிமொழி விளக்கம் அளித்துள்ளார். இதுகுறித்து கூறிய அவர், பெரியார் எதற்காக சொன்னார் என்பதை நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழிலே உலகம் முழுவதும் பரவிக்கொண்டிருக்கும் புதிய விஷயங்கள், அறிவியல் சார்ந்த விஷயங்கள் tamil மாணவர்களுக்கு tamil வழியாக tamil மக்களுக்கு வந்து சேர வேண்டும் என்பதற்காக அந்த காலத்திலேயே பழம்பெருமையை பேசிக் கொண்டிருக்காதீர்கள், புதிய விஷயங்களை தமிழில் கொண்டு வாருங்கள் என்பதற்காக சொல்லப்பட்ட கருத்தை அடிப்படையிலேயே புரிந்து கொள்ளாமல் மீண்டும் மீண்டும் பிஜேபி பெரியார் கூறியதை எடுத்துச் சொல்கின்றனர். பெரியார் அக்கறையுடன் சொன்னார், எங்களை அவமானப்படுத்துவதற்காகவோ அசிங்கப்படுத்துவதற்காகவோ அல்ல. பெரியார் எங்கள் தந்தை. அவர் பேசுவதற்கும் இன்னொரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர் தமிழர்களை பார்த்து காட்டு மிராண்டிகள் என்று பேசுவதற்கும் வித்தியாசம் உள்ளது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார்.
ஹைட்ரஜனால் இயங்கும் முதல் ரயிலை அறிமுகப்படுத்துகிறது இந்திய ரயில்வே திணைக்களம்.
இந்திய ரயில்வே திணைக்களம் அதன் போக்குவரத்து துறையில் மிகப்பெரிய மாறுபாட்டை ஏற்படுத்தும் வகையில் ஹைட்ரஜனினால் இயங்கும் முதல் ரயிலை அறிமுகப்படுத்தப் போவதாக அறிவித்துள்ளது. அந்த வகையில் மார்ச் மாதம் முப்பத்தி ஓராம் திகதிக்குள் ஹரியானாவின் ஜிந்த் சோனிபட் வழித்தடத்தில் இந்த ரயில் இயங்க தொடங்கும் எனவும், இதன் மூலம் கார்பன் வெளியேற்றத்தை குறைத்து சுற்றுச்சூழல் மாசுபாட்டை கட்டுப்படுத்தும் செயற்திட்டத்தில் இந்தியா முன்னேற்றம் அடையும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஹைட்ரஜன் ரயில்கள் இந்தியாவின் பசுமை எரிசக்தி துறையில் ஒரு முக்கிய கட்டமாக விளங்குகின்றது. நிலையான போக்குவரத்து, கார்பன் வெளியேற்றத்தை குறைத்தல், தூய்மையான எரிசக்தி ஆதாரங்களை பயன்படுத்துதல் ஆகியவற்றின் முக்கியத்துவத்தை உணர்ந்த இந்திய அரசு இந்த திட்டத்தை செயல்படுத்துகின்றது.
ஜெர்மனி, சீனா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் ஏற்கனவே ஹைட்ரஜன் ரயில்களை வெற்றிகரமாக செயல்படுத்தியுள்ள நிலையில் இந்தியாவும் அந்த அணியில் இணைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஹைட்ரஜனில் இயங்கும் ரயில்கள் சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுக்கக்கூடிய புதிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துகின்றன. இந்த ரயில்கள் ஹைட்ரஜன் எரிபொருள் செல்களை பயன்படுத்தி இயக்கப்படுகின்றன. இதில் கார்பன் வெளியேற்றம் இல்லை. ஏனென்றால் இது வெறும் நீரையும் வெப்பத்தையும் மட்டுமே வெளியிடுகின்றது. அந்த வகையில் இயற்கை நோக்கி ஒரு பெரிய முன்னேற்றமாக ஹைட்ரஜன் ரயில்கள் காணப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
முப்பது நாள் போர் நிறுத்தத்தை ஏற்க தயார் உக்ரைன் அறிவிப்பு.
ரஷ்யா மற்றும் யுக்ரைனுக்கு இடையே கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் போரை சுமார் முப்பது நாட்களுக்கு இடைநிறுத்தம் செய்வது தொடர்பான அமெரிக்க பரிந்துரையை ஏற்றுக்கொள்வதாக யுக்ரைன் அறிவித்துள்ளது. மேலும் ரஷ்யாவுடன் போர் நிறுத்தம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்தவும் யுக்ரைன் ஒப்புக்கொண்டுள்ளது. அமெரிக்க பரிந்துரையை ஏற்றுக்கொண்ட நிலையில் யுக்ரைனுக்கு வழங்கப்பட்டு சமீபத்தில் நிறுத்தப்பட்ட ராணுவ உதவிகளை மீண்டும் தொடங்குவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. யுக்ரைனுக்கு கடும் அழுத்தம் கொடுத்து ரஷ்யாவுக்கு ஆதரவான நிலைப்பாடு எடுத்து ட்ரம்ப் உலக நாடுகளை அதிர்ச்சியில் ஆழ்த்தினார். முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பாக சவுதி அரேபியாவில் பேச்சுவார்த்தை நடந்தது. அதில் யுக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி, அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோ கலந்து கொண்டனர். பேச்சுவார்த்தையில் யுக்ரைன் தரப்பு அதிகாரிகள் வான்வழி மற்றும் கடல்வழி தாக்குதல்களில் ஒரு பகுதி போர் நிறுத்தத்தை முன்மொழிந்தனர். மறுபக்கம் அமெரிக்கா சார்பில் ஒரு மாத காலத்திற்கு போர் நிறுத்தம் ஏற்பட வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டது. இதற்கு யுக்ரைன் சம்மதம் தெரிவித்தது.
பாகிஸ்தானில் பயணிகள் ரயில் பயங்கரவாதிகளால் கடத்தப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
பாகிஸ்தானின் தென்மேற்கு பகுதியில் உள்ள பலூசிஸ்தான் மாகாணம் குவேட்டாவில் இருந்து கைபர் பதுன்காவா மாகாணத்தின் பெஷாவார் பகுதிக்கு சென்று கொண்டிருந்த ஜாபர் எக்ஸ்பிரஸ் ரயிலை பயங்கரவாதிகள் வழிமறித்து கடத்தினர். பாகிஸ்தானில் இருந்து பலூசிஸ்தானுக்கு சுதந்திரம் கோரும் பலூச் விடுதலை ராணுவம் என்ற பிரிவினைவாத அமைப்பு இந்த கடத்தலை அரங்கேற்றியது. ரயில் பிகுகுன்றி மலைப்பகுதியின் அருகிலுள்ள சுரங்கப்பாதையில் சென்று கொண்டிருந்த போது ஆயுதம் ஏந்திய நபர்கள் ரயிலை வழிமறித்தனர். ரயிலை கடத்திய பயங்கரவாதிகளில் பதினாறு பேரை இதுவரை கொன்றுள்ளதாக பாதுகாப்பு அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
மேலும் பயணிகளில் நூற்றி நான்கு பேர் மீட்கப்பட்டுள்ளதாக அவர்கள் மேலும் தெரிவித்தனர். முன்னதாக பலுசிஸ்தான் செய்தி தொடர்பாளர் ஷாஹித் ரின் கூறும்போது, பாதுகாப்பு படையினர் நூற்றி நான்கு பயணிகளை ஐம்பத்தி எட்டு ஆண்கள், முப்பத்தி ஒரு பெண்கள் மற்றும் பதினைந்து குழந்தைகள் ஒரு பெட்டியில் இருந்து மீட்டுள்ளனர் என்று தெரிவித்தார். ரயிலில் சுமார் நானூறு பயணிகள் இருந்தனர். இதனால் பாதுகாப்பு படையினர் மற்றும் பயங்கரவாதிகளுக்கு இடையே கடுமையான துப்பாக்கிச் சண்டை நடந்தது. பெஷாவர் செல்லும் பயணிகள் ரயிலில் தீவிர துப்பாக்கிச்சூடு நடந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கும் நிலையில் மீட்புக் குழுக்களை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக ரிண்ட் கூறியுள்ளார். இனி வருவது கேவி மணி டிரான்ஸ்பரின் நாணய மாற்று வீதம். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.